பெற்ற தாயிற்கும் பிறந்த மண்ணுக்கும் பேசும் தமிழுக்கும் என்னை வளர்த்தெடுத்த ஆசான் பெருமக்கள் அனைவருக்கும் எனது இனிய அன்பு வணக்கம். இன்று ஆசிரியர் நாள். ஆசிரியர் நாளில் நன்றியுரை கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். என் வாழ்க்கை பயணத்தில் ஒளியேற்றிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த ஆசிரியர் நாளில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சி புளோமினால் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நான் படிக்கின்ற பொழுது என் கலை ஆர்வத்தை ஊக்குவித்த ரீட்டா டீச்சர், கலைகளுக்கு அப்பால் படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்திய சந்திரா டீச்சர், பன்னிரெண்டாவது வகுப்பில் என்னை நம்பி என் திறமைகளை அங்கீகரித்து என் பெயரையும் சொல்லையும் காப்பாற்றி விட்டாய் என உச்சி முகந்து பாராட்டிய எனது தலைமை ஆசிரியர் கற்பகம் அம்மையாருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். என் பள்ளி பருவத்திலே அறிவின் விதைகளை விதைத்து கனவுகளுக்கு இறக்கைகள் கொடுத்த ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அர்ப்பணிப்பும் அன்பும் என்னை ஒரு நல்ல மனுஷியாக உருவாக்கியுள்ளது என்பதில் ஐயமில்லை. திருச்சி சீதாலட்சுமி ராமசுவாமி கல்லூரியிலே சிறந்த கற்பித்தல் முறைகளை கற்றுக்கொள்ள உதவிய திலகவதி அம்மையாருக்கும், செய்யுளின் இனிமையை உணர்த்திய அகிலாண்டேஸ்வரி அம்மையாருக்கும், இலக்கணத்தின் நுட்பங்களை விளக்கிய துறைத் தலைவர் முத்துலட்சுமி அம்மையாருக்கும் நன்றிகள். என் கலைத்திறனை வெளிக்கொணர்ந்து சிறந்த கலைஞர் விருது பெற உதவிய பானு நூர்மைதீன் அம்மையாருக்கும் உஷா அம்மையாருக்கும் என்னுடைய திறமைகள் எல்லாம் அங்கீகரித்த கற்பகம் முதல்வர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியிலே முதுகலை படிக்கின்ற பொழுது என் துயரங்களை எல்லாம் புரிந்து ஆதரவளித்த துறை தலைவர் டென்னிசன் சாருக்கும், என் எழுத்து திறனை வளர்த்து நான் பெரிய ஒரு எழுத்தாளராக வேண்டும் என்கின்ற எண்ணத்தை என்னுள் புகுத்திய பூர்ணச்சந்திரன் சாருக்கும், மற்றும் என்னுடைய பகுதி நேர பணியோடு படிப்பை தொடரவும் பட்டிமன்றங்களில் பங்கேற்கவும் வாய்ப்பளித்த பேராசிரியர்கள் கோபிநாத் சார், மணலி சோமன் சார் மற்றும் படிப்பில் எனக்கு உதவிய பால்சந்திர மோகன் சார் ஆகியோருக்கும் என்னுடைய நன்றி. இதழியல் படிப்பின் போது அறிவு, அன்பு, சமூக பொறுப்பு என அனைத்தையுமே கற்றுக்கொள்வதற்கு ஒரு வழிகாட்டியாக இருந்த அமுதன் ஃபாதர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே முனைவர் பட்ட ஆய்விற்காக எனக்கு முழு ஆதரவு அளித்த தலைப்பை தேர்ந்தெடுப்பதிலிருந்து எப்படியெல்லாம் நான் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றனோ அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து என்னை சிறப்பாக ஆய்வினை முடிக்க வைத்த என்னுடைய பேராசிரியர் முனைவர் ரா மோகன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய இல்லத்தரசிக்கும் என்னுடைய நன்றி. கல்லூரி நாட்களிலே அறிவின் எல்லைகளை விரிவுபடுத்தி என் சிந்தனைகளை எல்லாம் சிறகடிக்க வைத்த பேராசிரியர்களை உங்களுக்கு வழிகாட்டுதலுக்கும் ஊக்குதலுக்கும் என்னை சிறந்தவர் கற்றவராகவும் சுய சிந்தனையாளராகவும் மாற்றியது என்றால் அது மிகையில்லை. திருச்சி ஜமால் முகமது கல்லூரியின் முன்னாள் முதல்வரும் தமிழ்துறை தலைவருமான மன்சூர் ஐயா, மறைந்த பேராசிரியர்களான சேகர் ஐயா, சாத்தையா மற்றும் திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியின் ஆங்கிலத்துறை பேராசிரியர் பாலகிருஷ்ணன் சார், பிஷப் ஹீபர் கல்லூரியில் பேராசிரியராக இருந்து பின்னர் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே தேர்வு நிலை ஆணையராக பதவி உயர்வு பெற்ற சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா, இன்னும் பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ரெண்டாயிரத்தி ஒன்னிலே திருச்சி காவேரி மகளிர் கல்லூரியில் முதல்வர் சுஜாதா அவர்கள், நான் அங்கு பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்பொழுது முனைவர் சுஜாதா அவர்கள் எனக்கு அம்மையார் கொடுத்த ஊக்கம், அவர்கள் கொடுத்த வாய்ப்பு என் காவல்துறையிலே ஒரு சிறந்த பயிற்சியாளராக நான் மாறியதற்கும் திருச்சியில் முக்கிய பிரமுகராக உறுப்பினராக நான் இருப்பதற்கும் காரணமாக அமைந்தது என்றால் மிக இல்லை. இந்த நேரத்தில் அவர்கள் நன்றியுடன் எண்ணி பார்க்கின்றேன். மிக்க மிக்க நன்றி சுஜாதா மேம். மதுரை சுப்புலட்சுமி லட்சுமிபதி அறிவியல் கல்லூரியிலே அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகள் நான் நான்கு ஆண்டுகள் பணியாற்றிய பொழுது அந்த கல்லூரியின் முதல்வர் ஸ்ரீனிவாசன் சார் அவர்களும் தேர்வு நிலை அதிகாரியாக இருந்த பாலகிருஷ்ணன் சார் அவர்களும் செய்த உதவி என்னால் மறக்க இயலாது. என்னுடைய அறிவுக்கு, திறமைக்கு, கல்வி கற்கும் ஆர்வத்திற்கு, கற்பிக்கும் ஆர்வத்திற்கு, மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக விளங்கக்கூடிய அந்த ஆற்றலுக்கு எல்லாம் எனக்கு சரியாக தீனி கொடுத்தவர் தான் சொல்லணும், தீனி போட்டவர் தான் சொல்லணும். அந்த வகையில என்னை சிறப்பாக என்னுடைய செயல்களுக்கு வடிவமைத்து அழகாக செதுக்கியவராக இருந்த ஸ்ரீனிவாசன் சார் அவர்களுக்கும், தேர்வு நிலை அதிகாரியாக இருந்த பாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும், இன்னும் கல்லூரியின் தாளர் லட்சுமிபதி ஐயா அவர்களுக்குமே நான் வந்து மிகவும் நன்றி கடன் பட்டவளாக இருக்கின்றேன். இன்று வரை ஸ்ரீனிவாசன் சார் எனக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக, ஒரு குருவாக இருந்து வருகிறார். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடலூரிலே கிருஷ்ணசாமி கல்லூரியிலே நான் பணியாற்றிய பொழுது அங்கிருந்த முதல்வர் ரம் ரமணி மேடம் அவர்கள் அவர்கள் எனக்கு ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்தார். அது என்னவென்றால், தவறு செய்பவர்களை தண்டிக்க கூடாது, அவர்கள் செய்த தவற்றினை கண்டிக்க வேண்டும் என்று. இந்த பாடத்தை நான் என்றும் மறக்க மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பாடத்தினை எனக்கு அவர் கற்பித்திருக்கின்றார். பிறகு கடலூரிலே நான் பணியாற்றிய மற்றொரு கல்லூரி கடலூர் கந்தசாமி நாயுடு மகளிர் கல்லூரி. அந்த கல்லூரியிலே முதல்வராக இருந்த இருந்தவரும் எனக்கு அற்புதமான ஒரு வழிகாட்டி என்றுதான் கூற வேண்டும். என்னை எதிலும் முதன்மையாக்கி அழகு பார்க்க கூடியவர். நான் பெறுகின்ற ஒரு சந்தோஷத்தை, பெருமைகளை தானே பெறுவதாக என்னை மகிழக்கூடிய இணையர்கள் என்று கூற வேண்டும். கல்லூரி முதல்வராக இருந்த மல்லிகா மேடமும் அவரது கணவர் சந்திரன் அப்பா அவர்களும் இருவருமே எனக்கு சிறந்த ஒரு வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களின் அன்பும் ஆதரவும் என்னை இன்றும் நெகிழ வைக்கின்றது என்றே கூற வேண்டும். பணிபுரியக்கூடிய காலத்திலே எனது திறமைகளுக்கெல்லாம் மெருகேற்றி எனக்கு தன்னம்பிக்கையை வளர்த்து ஆஹ் வந்த அந்த முதல்வர் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களுடைய நட்பிற்கும் நான் வந்து சிறந்த நன்றியுடையவளாக இருப்பேன் என்பதை கூறிக்கொள்கின்றேன். வாழ்க்கை பாடங்களை கற்பித்த ஆசான்களான என்னுடைய பெற்றோர்கள், முதலில் பெற்றோர்கள், குடும்பத்தினர், தோழிகளான ஆர் பி ராஜேஸ்வரி, ஷீபா, தாரா, ரோஷ்னா ரபானு, சத்யா, நண்பர்களான ஜெகன், ஃபரூக், கபீர், மறைந்த எங்கள் குடும்பத்தின் நண்பர் எட்வின்ஜி, பயிற்சியாளராக என்னை உருவாக்கிய ஆர் எஸ் ராஜன் என்கின்ற சுந்தரராஜன் சார், உணர்ச்சி உணர்வு துறையிலே எனக்கு நான் முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்பதற்கு எனக்கு எனக்கு ஒரு ஊக்கத்தை வந்து மறைமுகமாக கொடு கொடுத்திருக்க கொடுத்திருக்கக்கூடியவர் சோம வல்லியப்பன் அவர்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்களை தாண்டி ஆஹ் கல்வி கற்பதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் அதை பலருக்கும் கற்க கசடர அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரியாக வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்த தமிழறிஞர்களை என்றும் போற்ற வேண்டும். அவர்களுக்கு பல பல நிகழ்வுகளை நடத்தி நாம் இந்த மக்களுக்கு அவர்களுடைய சிறப்புகளை புரிய வைக்க வேண்டும் என்கின்ற ஆஹ் ஒரு பாடத்தினை கொடுத்து என்னை இன்று செனெக்சஸ் மூலம் பற்பல நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு நான் காரணமாக இருக்கக்கூடிய வழிகாட்டியாக விளங்கக்கூடிய கவிஞர் வைரமுத்து ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இவர்களுக்கெல்லாம் மேலாக என் வாழ்க்கையின் துணையாக என் கணவர் செந்தில்நாதன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய அன்பிற்குரிய குடும்பத்தினர், உங்கள் அவர்களுடைய அன்பு, அரவணைப்பு, தியாகம், இது நண்பர்களுடைய உதவி, இவையெல்லாம் இல்லாம நான் வந்து இன்னைக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு என்னை அழகாக அற்புதமாக இன்று நான் இருக்கக்கூடிய நிலைமைக்கு என்னை செதுக்கி இருக்கக்கூடிய அனைத்து வழிகாட்டிகளுக்கும், ஆசான்களுக்கும், ஆசிரியர்களுக்கும், பேராசிரியர்களுக்கும், நண்பர்களுக்கும் என அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். இந்த ஆசிரியர் நாளில் ஆசிரியர் நாள் என்பது நன்றி மறக்கக்கூடாத ஒரு நாள், நன்றியை நினைக்கக்கூடிய ஒரு நாள் என்றுதான் கூற வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஆசிரியர் தினத்தில் என்னை செதுக்கி வளர்த்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், நண்பர்களுக்கும், குடும்பத்தினருக்கும் மீண்டும் ஒரு முறை என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் ஆசிரியர் நாள் நல்வாழ்த்துக்கள். என்னுடைய மாணவர் செல்வங்கள் அனைவருக்கும் ஆசிரியர் நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.